ஓம் நம சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 2026இன் பிப்ரவரி மாத ராசி பலன்கள். பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதியில் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு ராசிக்குள் செல்லலாம். மேசம் மற்றும் ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இருக்காது. மிதுனத்தில் குரு இருக்கும். குரு வக்கர நிலையில் தான் இருக்கும் இந்த மாதம் முழுவதும். அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலமாக மாத ஆரம்பத்தில் இருக்கும். சிம்மத்தில் கேது இருக்கு. கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. மகர ராசியில் ஜனவரி மாதம் பெயர்ச்சியான 4 கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்திலும் அதே இடத்துல தான் இருக்கு. இதில் செவ்வாய் கிரகம் உச்சகதியில் இருக்கு. தன்னுடைய பார்வையால் கேதுவை அஷ்டமாக பார்க்கிறது. சூரியன் மகரத்தில் பகையாக இருக்கு. புதன் மற்றும் சுக்கிரன் சமநிலையில் நட்பாக இருக்கு. கும்பத்தில் ராகு கிரகம் உள்ளது. அதுவும் தன் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் இருக்கு. அடுத்து மீனத்தில் சனி கிரகம் வக்கர நிலையெல்லாம் முடிந்து தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நகர்ந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தில் 4ஆம் தேதி புதன் கும்ப ராசிக்கு நகரும். அடுத்து 6ஆம் தேதி வாக்கில் சுக்கிரனும் கும்ப ராசிக்குள்ள போகும். சரியாக 13ஆம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள்ள நுழையுது. 17ஆம் தேதி சூரியன் ராகுவுக்கு பக்கத்தில் செல்வதால அன்று இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் ஏற்படும். அதோட சரியாக 23ஆம் தேதியில் உச்ச நிலையில இருந்த செவ்வாய் கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இதே மாசத்துல 26ஆம் தேதி மதியம் புதன் வக்ர நிலைக்கு மாறும். இதுல பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால் 13ஆம் தேதிக்கு பிறகு 3 கிரகமும் கும்பத்திற்கு போன பிறகு குருவுடைய பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் ராகு கிரகம் அங்கே இருந்தா கூட சுபத்துவமாகவே இருக்கும். சரியில்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் மகர ராசியில் இருக்கும் போதும் சரி, கும்பராசிக்கு பெயர்ச்சியான பிறகும் சரி, செவ்வாயின் பார்வை கேது மீது விழுவதால் பல ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இருக்க மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் முதல் 3 பாதங்களிலும் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதன் 8ஆம் வீடான மகரத்தில் இருக்கும் போது இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. 4ஆம் தேதியிலேயே 9ஆம் வீடான கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் உங்களுக்கு சாதகமான உற்சாகமான மாதமாக இது அமையப் போகிறது.
உங்களின் புத்தி கூர்மை அதிகமாகும். புதிய தொடர்புகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகமாவார்கள். உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக பல காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். அரசாங்க ரீதியான வேலைகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது விரைவில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் ஜாபில் ரொம்ப நாளாகவே ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்ணணும் அல்லது டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி என்று சொல்லலாம். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த டைமில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புது வேலை தேடுபவர்களாக இருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே ரெஸ்யூம்ஸ் எல்லாம் போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த மாதம் இன்டர்வியூஸ் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் ஒரு அருமையான தொடக்கம் என்றே சொல்லலாம். தகவல் தொடர்பு, தரகு மற்றும் கமிஷன் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் நன்றாகவே இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கவும் இது ஒரு அற்புதமான மாதமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காதலித்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறை ஆண் பெண்களுக்கு நல்ல சந்தோஷமான மாதமாக இது அமையும். குடும்பத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லக்கூட இந்த மாதம் ஏதுவாக இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பங்குச்சந்தை மற்றும் யூக வணிகங்களில் முதலீடு செய்பவர்களுக்கு லாபகரமான சூழ்நிலை நிலவும். சேமிப்பு உயரக்கூடிய மாதம் இது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் சாதகமாகவே இருக்கு. நீங்கள் படிக்கும் படிப்பில் கவனம் அதிகமாகும். வருங்காலத்தை கருத்தில் கொண்டு அடுத்து என்ன படிக்கலாம் என்பதை தீர்மானிக்கக்கூடிய மாதம் இது. பெண்களுக்கு இந்த மாதம் சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த காரியத்திலும் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சிகளில் சக்சஸ் ஆகும். சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னதான் அலைச்சல்கள் இருந்தாலும் அதில் ஆதாயமும் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கும் இது ஹாப்பியான மாதம்தான். ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில் முன்னேற்றமான மாதம் இது. நீண்ட நாள் பாதிப்புகள் கூட குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முறையான உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி மேற்கொண்டால் அது இன்னமும் நல்லதாகும். அன்பர்களே, இதுவரை நான் உங்களுக்கு சொன்னது கோச்சாரம் ரீதியாக கிரகங்களோட மூமெண்ட்ஸ் வைத்து கணிக்கப்பட்ட ராசி பலனாகும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ஒரு இடத்துலையும் ராசி இன்னொரு இடத்துலையும் வருகிறது என்றால் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தால் அந்த ரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் எடுத்து சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது கோச்சாரம் ரீதியான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் நீங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால் அது வைத்து கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.